தீவிரவாதிகள் போலீஸ் பக்ருதீன் மற்றும் பிலால் மாலிக்கை 11ஆம் தேதி திறந்த வெளியில் அரை மணி நேரம் சந்திக்க அவரது வழக்கறிஞருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இருவரது உடல்நிலை குறித்து அரசு மருத்துவர் தினமும் பரிசோதிக்கவும் அதனை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. Andhra மாநிலம் puthur இல் போலீசார் சுற்றி வளைத்து சுட்டதில் காயமடைந்த banna ismail Chennai அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். போலீஸ் ஃபக்ருதீனை 11ஆம் தேதி வரையும் பிலால் மாலிக்கை 17ஆம் தேதி வரையும் cbcid போலீசார் விசாரிக்க vellore குற்றவியல் நடுவர் மன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்நிலையில் பக்ருதீனையும் பிலால் மாலிக்கையும் விசாரணையின் போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்த வாய்ப்புள்ளதாகவும் எனவே அவர்களை தினமும் சந்தித்து பரிசோதிக்க அனுமதி வேண்டும் எனவும் அவரது வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்தனர். இதனை விசாரித்த குற்றவியல் நடுவர் Sivakumar police Fakruddin CBCID காவல் முடிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் நாளான 11ஆம் தேதி அவரை அரை மணி நேரம் சந்திக்க வழக்கறிஞருக்கு அனுமதி வழங்கினார்.
நீதிமன்றம் அந்த மனுவை பரிசீலனை செய்து தினந்தோறும் வழக்கறிஞர் பார்க்க அனுமதிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய 11ஆம் தேதி இந்த நீதிமன்றத்தில் 2 குற்றம் சாட்டப்பட்டவர்களும் ஆஜர்படுத்த இருப்பதால் அந்த நேரத்தில் நீதிமன்றத்தில் முன்னிலையாவதற்கு முன்னால் திறந்த நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் யாராவது ஒருவர் அவர்கள் இருவருடன் அரை மணி நேரம் உரையாடலாம் என்ற ஒரு நிபந்தனையையும், தினந்தோறும் பக்ருதீன் மற்றும் bilal malik ஆகியோருடைய உடல் நிலையை அரசு மருத்துவமனையில் காட்டி அரசு மருத்துவர் அவர்களது உடல்நிலையை பரிசோதனை செய்து அந்த அறிக்கையை தினந்தோறும் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோடு இன்றைக்கு நீதிமன்றம்.
Sorry, lotus.
அதே தேதி பிலால் மாலிக்கையும் வழக்கறிஞர்கள் சந்திக்கலாம் என்று நீதிபதி தெரிவித்தார். அதுவரை ஃபக்ருதீன் மற்றும் பிலால் மாலிக்கை அரசு மருத்துவர் ஒருவர் தினமும் பரிசோதனை செய்து நீதிமன்றத்துக்கு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அதனை வழக்கறிஞர்கள் ஆய்வு செய்யலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.